ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வீடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம அணில்களை பார்த்துருப்போம். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அணில்களானது வீட்டிற்கு நம்ம வீட்டிற்கு அடிக்கடி வருவதை பார்த்துருப்போம். இப்படி அணில்கள் நம்ம வீட்டிற்கு தொடர்ந்து அடிக்கடி வருவது நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பலனை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டை சுற்றி இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டிற்கு அணிலை தவிர இவைகள் வந்தாலும் அது வீட்டிற்கு கெடுதலை உண்டு பண்ணும். இப்படி பல ஆன்மீக சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு வீட்டுக்கு அடிக்கடி அணில் வருகிறது என்றால் நிச்சயம் இதெல்லாம் நடக்கும் என்று சகுன சாஸ்திரம் கூறுகிறது. அணிலுக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா நிறையவே தொடர்பு உண்டு. ஏன்னா மற்ற வீடுகளில் நம்ம நிறைய வீடு இருக்கலாம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அணில்கள் சுற்ற தெரியலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு வீட்டிற்கு மட்டுமே அணில்களானது வந்து போய் கொண்டே இருக்கும். இதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. அணில் மற்ற ஜீவராசிகளை விட தனித்துவமானது. அடிக்கடி வீட்டிற்கு அணில் வருவது நல்ல பலன்களை கொடுக்குமா, என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு ஏற்பட இருக்கிறது என்பதை தான் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு ஒரு வீட்டிற்கு அணில் அடிக்கடி வந்தால் அந்த வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு மரமானது நிச்சயம் இருக்க வேண்டும். மரமில்லாத இடத்தில் அணில் நிச்சயம் பார்த்தீங்கன்னா தங்குவது கிடையாது. ஆனால் மரத்தில் இருக்கும் அணில்கள் அடிக்கடி நம் வீட்டிற்குள் வந்து செல்கிறது என்றால் அது நமக்கு நல்ல பலன்கள், அதிர்ஷ்டங்களை தேடி வரக்கூடிய ஒரு பலனாகவே பார்க்கப்படுகிறது. அணில் உங்கள் வீட்டிற்குள் வந்தால் அதை விரட்டுவதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ உங்களால் முடிஞ்ச அந்த கோதுமைகள் இது அந்த விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா அணில் நல்லாவே சாப்பிடும். அதை நீங்கள் போட்டாலே அதன் மூலியமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா அணில் வந்து போவது நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா அணில் நம் வீட்டிற்குள் வந்தோ இல்லை வீட்டு பக்கத்திலேயோ நம்ம இறக்கிற நிலையில் பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு துரதிர்ஷ்டம்தான். ஏதோ நமக்கு ஒரு விதமான சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவே இது கருதப்படுகிறது. அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது நல்லது. வீட்டில் அணில் இறக்க நேர்ந்தால் அது துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அணில் வருவது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தவிர துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தாது. வீட்டிற்குள் வருது அணில் அப்படின்னாலே அது நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயந்தான். வீட்டிற்குள்ளே சண்டை சச்சரவுகளாக இருக்குது, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அணில்கள் வந்து செல்வது அப்படிங்கிறது குடும்பத்தில் அந்த சண்டை சச்சரவுகளை குறைக்கும் ஒரு பலனாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிட்டே இருக்கும் எத்தகைய கருத்து வேறுபாடுகளும் நீங்கி அவர்கள் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். அணில் மீது போடப்பட்டிருக்கும் கோடுகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமருடைய கைப்பட்டு அந்த உருவானது என்று புராணங்கள் கூறப்படுகிறது. அதாவது ராமபிரான் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு செல்வதற்கு பாலம் அமைப்பார்ல, அப்போ அந்த ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி அனுமார் எல்லாருக்கும் அந்த பாறைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ அங்கே அந்த மரத்தில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அணில் என்ன பண்ணும், ஸ்ரீராமருக்கு உதவுவதற்காக தானும் ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு அதோட முடிஞ்ச அந்த ஒரு பலத்தால் அந்த பாறைகளை கொண்டு போய் அங்கே போட்டுக்கிட்டு இருக்கும். என்னதான் அது ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் ராமபிரான் அதை பார்த்து பார்த்தீங்கன்னா அணிலுக்கு அந்த அதனுடைய அந்த உதவி குணத்தை பார்த்து அதன் மீது அதை தூக்கி மெதுவாக அதை தடவி விடுவார். அப்போ அவர் தடவி விடும் பொழுது அதன் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கோடுகள் அணிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த மூன்று கோடுகள் இதனால தான் விழுந்திருக்கு அப்படின்னு புராண கதைகளில் கூறப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்பு வாய்ந்த அணில்கள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிற்கு வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடும். ராமபிரானுடைய அந்த மூன்று விரல்களால் அணிலை தடவி கொடுத்ததுனால இப்போது அணிலுக்கு அக்கோடு நிரந்தரமாக போனது என்பது வரலாறு. ஆனால் ஸ்ரீராமர் அணிலுக்கு கொடுத்த வரங்கள் பற்றி நமக்கு தெரியாது. அதாவது அவர் தடவி விட்டது மட்டும்தான் தெரியும். அதன் மூலியமாக கோடு இருக்குது அப்படின்னு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் அணில்களுக்கு வரங்கள் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது புராண ரீதியாக எந்த ஒரு குறிப்புகளும் இல்லை. இருந்தாலும் அணில்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அணில் இருக்கும் இடங்களில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நம்ம வீட்டிற்கு அருகில் பார்த்தீங்கன்னா இந்த மரங்களை வளர்க்கும் பொழுது அணில்கள் தாராளமாக அந்த அங்கே வந்து தங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா மாமரம், கொய்யா மரம். கொய்யா மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அணில்கள் அதிக அளவில் காணப்படும். கொய்யா மரம் போன்ற மரங்களை அணில்கள் விரும்பி தேடி வரும் மரங்கள் என்பதனால இம்மரங்கள் வீட்டில் வளர்த்தால் பேரதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அணில் அடிக்கடி வீட்டிற்குள் வந்தால் ஸ்ரீராமருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அணில்கள் வீட்டிற்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த சண்டை சச்சரவுகள் எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாக்குவதற்கு வழிவகை செய்யும். அணில் மட்டும் இல்லை, குருவி கூடு, சிட்டுக்குருவி உங்கள் வீட்டில் கூடு கட்டி இருந்தாலும் சரி, அதையும் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கலைக்கக்கூடாது. இப்படி கலைத்தால் நமக்கு தோஷம் ஏற்பட்டு பட்சி தோஷம் பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும். அதனால் அணில் கூட்டையும் சரி, சிட்டுக்குருவி கூட்டையும் சரி எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருந்து கலைக்கக்கூடாது. அது இருப்பது நமக்கு நன்மை தான். அதை கலைச்சி நம்ம பாவத்தை சேர்க்கக்கூடாது. அணில்களுக்கு பார்த்தீங்கன்னா அணில்களுக்கு, சிட்டுக்குருவிகளுக்கு, உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய ஜீவராசிகளுக்கு தானியங்களை நீங்கள் உணவாக தானம் கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு வறுமையே ஏற்படாது அப்படிங்கிறதான். அணிலை அடித்து துன்புறுத்தவோ அல்லது அதன் வாலை பிடித்து இழுக்கவோ கூடாது. இது பெரும் பாவத்தை சேர்க்கும். இதனால் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் பாவங்கள் தொடரும் என்பதனால அணிலை எப்பொழுதுமே துன்புறுத்தக்கூடாது. அணில்னு இல்லை, எந்த ஒரு ஜீவராசியுமே நம்ம துன்புறுத்தக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்திற்கு அது நம் வீட்டிற்குள் தெரியாமல் வருகிறது. எனவே அதற்கு உணவு கொடுத்து பத்திரமாக அதனுடைய இடத்தில் சேர்த்து விட வேண்டுமே தவிர அதை அடைத்து வைப்பது அல்லது துன்புறுத்துவது போன்றவை ஒருபோதும் செய்யக்கூடாது. அணில் வீட்டில் வந்தால் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களையும் உடன் கொண்டு வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ சின்ன அணில்கள், சின்ன அணில் குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கீழே விழுந்துக்கிட்டு சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் அதை மரத்துக்கிட்ட விட்டாலே அந்த அணில், தாய் அணில் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போயிடும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அணிலை வீட்டில் வளர்க்குறேன் அப்படிங்கிற பேரில் அதை கூண்டில் அடைச்சிக்கிட்டு அதை எங்கேயும் வெளியே விடாமல் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது சுற்றி திரிந்து அங்கிட்டு இங்கிட்டு உலா வரக்கூடிய ஒரு ஜீவராசி. அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தால் அது எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அது வருது, அது பாட்டுக்கு வருது, இருக்கிறத சாப்பிடுது, அது பாட்டுக்கு போகுது அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை ஏற்படுத்திக்கோங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் நம்ம வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருந்தால் இதெல்லாம் எதிர்வினையை குறிக்கும். இப்போ நம்முடைய வீட்டை சுற்றிலுமே களை செடிகள் இருந்தால் அதை முதலில் பிடுங்கி எறிந்து விட வேண்டும். வீட்டை சுற்றிலும் தேவையற்ற செடிகள், முட்செடிகள், கொடிகள் போன்றவை வளர விடக்கூடாது. இது குடும்பத்தில் வறுமை மற்றும் துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று எச்சரிக்கிறது வாஸ்து சாஸ்திரம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் பெயிண்ட் அடித்தாலும் சரி, இல்லை சுண்ணாம்பு வெள்ளை அடித்து வைத்திருந்தாலும் கூட கரையான் புற்று கட்டுவது என்றால் அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறதான். கரையான் புற்றை நீங்கள் எப்படியாவது நீக்கிவிட வேண்டும். இந்த கரையான் புற்று உங்கள் வீட்டில் படையெடுக்க ஆரம்பித்து விட்டால் உங்களுடைய செல்வமும் அரித்துவிடும் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கரையானானது வந்து விடுவது கிடையாது. நம்ம வீட்டில் என்ன தான் பண்ணாலும் இப்படி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முறைப்படி பூஜைகள் செய்து தினம்தோறும் இறை வழிபாடில் ஒரு கவனம் செலுத்துங்க. அப்போது தான் அங்கே உள்ள அந்த துரதிருஷ்டங்கள் எல்லாம் விலகி செல்லும் அப்படிங்கிறது. ஏன்னா கரையானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதமான அது போகுவதற்கு நிறைய பயன்படுத்தியிருப்போம். ஆனாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது நமக்கு ஒரு எதிர்வினையை தான் குறிப்பதாக கருதப்படுகிறது. அதனால் பூஜை முறைகளை கையாள்வது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி வீடு முழுவதும் பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி புகையில போடச் செய்து நல்ல அந்த நேர்மறையான வாசனைகளை வீட்டிற்குள்ளே மணக்கச் செய்யுங்க. வீட்டை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது இவ்வாறான எதிர்வினைகள் நம்மளை தாக்காது. கரையான்னு மட்டும் இல்லை, வீட்டிற்குள்ளே பார்த்திங்கன்னா பூரான் வருவதுமே வீட்டின் சுத்தத்தன்மை, இந்த சுத்தமில்லாத தன்மையை குறிக்கிறது அப்படிங்கிறதான். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளாமல் குப்பை காடு போல் வைத்திருந்தால் இது போல் விஷஜந்துக்கள் வந்தால் தான் வரத்தான் செய்யும். இந்த மாதிரியான விஷஜந்துக்கள் வீட்டிற்குள் நுழைவது என்பது சாஸ்திர ரீதியாக நமக்கு துரதிருஷ்டங்களை கொண்டு வரக்கூடியது என்று நம்பப்படுகிறது. மேலும் இது செல்வ செழிப்பையும் நமக்கு குறைக்க வழிவகை செய்கிறது. வீட்டின் மூலை முடுக்குகளில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் உங்களுடைய பரண் மேல் இருக்கும் பொருட்களை இறக்கி அதை நன்கு சுத்தம் செய்து தூசுக்களை உள்ளே புகாதவாறு மீண்டும் பாலித்தீன் கவர் அல்லது அட்டைப்பெட்டியில் நன்கு இறுக்கமாக கட்டி பத்திரமாக எடுத்து வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வீட்டை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நறுமணமாக வைத்திருக்க வேண்டும். அதற்கு தான் பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை வீட்டை எல்லாம் எல்லா பொருட்களையும் வெளியே எடுத்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெள்ளை அடிச்சுட்டு திரும்ப வீட்டை பார்த்திங்கன்னா புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அப்படியே சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பொருட்களை தொடவே மாட்டோம், அது பாட்டுக்கு கிடக்கும். அங்கே என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த இடத்துலேருந்து நமக்கு எதிர்வினையானது பாஸ் ஆகும்.
அப்போ தேவையில்லாதது தேவை உள்ளது அப்படிங்கிறத பிரித்து அதை தூர போட்டுட்டு வீட்டை எப்பொழுதுமே நீங்கள் சுத்தமாக புதுப்பித்து வைக்கும் பொழுது தான் நேர்மறையான ஆற்றல்கள் மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ அந்த வருடத்திற்கு ஒரு முறை வீடெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு சாம்பிராணி புகை நம்ம வீடு முழுவதுமே போடச் செய்து அதற்கப்புறம் திரும்ப தேவையான பொருட்களை மட்டும் அந்தந்த இடத்துல வைத்து வீட்டை பராமரிப்பது அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். வீட்டிற்குள்ளே நுழைந்ததுமே ஒரு விதமான துர்வாடை வீசினால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தான். உங்களுடைய வருமானம் அதிகரிக்காது, பொருளாதாரம் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையும். எனவே வீட்டை எப்பொழுதுமே நறுமணமாக வைத்திருங்கள். இப்போ உள்ள காலங்களில் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிறது வெள்ளை அடிப்பது கிடையாது, வீட்டை க்ளீன் பண்ணுவது கிடையாது. ஏதோ ஏதோ ஒரு நாளில் சுவாமிக்கு மாலை போடுறவங்க அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா அதாவது வருடங்கள் போய்கொண்டே இருக்கும், வீட்டை சுத்தம் பண்ணுவதே கிடையாது. ஏன்னா முன்றைய காலங்களில் எல்லாமே வருடத்திற்கு ஒரு முறை பொங்கல் பண்டிகையை வெள்ளை அடிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் திருமண ஏற்பாடு செய்பவர்களுடைய இல்லத்திலும் வெள்ளை அடிப்பதை பார்த்திருப்போம். இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல விஷயம், ஒரு நல்ல பண்டிகை வருதுனாலே வீட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி அந்த வீட்டில் இறையவர்களை பெருக்க செய்வாங்க. ஆனால் இப்போதுள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா விஷயமும் தலைகீழ மாறினதுனால எதுலேயுமே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அது அப்படியே அதை என்ன செய்ய அது அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனத்தோடு விட்டுவதனால தான் நம்மளை வாழ்க்கையில் பின்தங்கி இருக்கோம். எனவே அதிகபட்சம் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் சற்று சிரமம் பார்க்காமல் வீட்டிற்கு என ஒரு தொகையை ஒதுக்கி நீங்கள் பராமரிப்பு செய்ய வேண்டும். குறைஞ்சது ஒரு வருஷம், அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம். இதற்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் வீட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேணணும் அப்படின்ட்டு அஞ்சு வருஷத்தில் நம்ம அதற்கென்று ஒரு அமௌண்ட் ஒதுக்கி நம்ம பண்ணலாம். அதற்கென்ற ஐடியா நீங்கள் தான் யூஸ் பண்ணி பண்ணணும். வீடை எந்தளவுக்கு நீங்கள் இருக்கின்ற வீடை எந்தளவுக்கு பராமரிக்கிறீர்களோ அங்கே எல்லாமே நிரந்தரமாக தங்குவதற்கு அப்போது தான் வழிவகை செய்யும். வீடு என்பது ஒரு வகையான காரகத்துவம் கொண்டது. எனவே இந்த வீட்டை நீங்கள் சரிவர பராமரித்தால் மட்டுமே உங்களுடைய செல்வ செழிப்பானது வளரச் செய்யும். எனக்கென்ன எப்படியா போகட்டும் என்று நேரமில்லை என்கிற ஒரு நொண்டி சாக்கை மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் தரித்திரங்கள் தாண்டவமாடும். ஏன்னா இப்போ டைமே இல்லை, டைமிலே டைமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மா தான் அந்த நேரம் போக்க போக்கிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவது நல்ல ஒரு செயலை கொடுக்கும். ஏன்னா நமக்காக தான் பண்ண போகிறோம், அடுத்தவர்களுக்கு பண்ணுவதற்கு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தோன்றாது. நம்மளுடைய இருப்பிடத்தையாவது நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்ளும் பொழுது தான் அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த தரித்திரங்கள் தாண்டவம் ஆடக்கூடாது, குடும்பத்தில் நிம்மதி நிலை இருக்காமல் போயிடும் அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது ஒருவர் மாற்றி ஒருவருக்கு பார்த்திங்கன்னா நோய்களுமே வந்து கொண்டு இருக்கும்.
ஆனால் வீண் செலவுகளை செய்வதற்கு பதிலாக இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபாடு செய்யுங்க. வீண் செலவுகள் ஆகுவதற்கும் இதுவும் ஒரு காரணம்தான். அதனால் வருடத்திற்கு ஒரு முறையாவது வீட்டை பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் சுத்தம் செய்து வைத்து கொண்டே வாருங்கள். தினமும் இறை வழிபாடு செய்யும். வாரத்திற்கு தினமும் செய்ய முடியலனாலும் வாரத்திற்கு அந்த இரண்டு நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலாவது இறை வழிபாடு செய்யுங்க. மேற்கூறிய விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தரித்திரம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு சூழல் உண்டாகும். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். மேலும் ஜீவராசிகள், மேற்கூறிய ஜீவராசிகள் அணில், சிட்டுக்குருவியும் உங்கள் வீட்டில் கூடு கட்டியிருந்தாலும் சரி வந்தாலும் சரி, அதற்கான அந்த தானியங்களை போட்டு அதை நல்ல முறையில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டு வந்தாலே இறைவன் உங்களை நல்லபடியாக கவனிப்பார் அப்படிங்கிறது தான். மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.